நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவின் வெற்றிக்கு காரணமான விஷயங்களில் ஒன்றாக அம்மா உணவகங்கள் கருதப்படுகிறது. அடித்தட்டு மக்களை எளிதில் சென்றடைந்து அவர்களின் ஏகோபித்த ஆதரவை பெற்ற இந்த உணவகங்கள் மேலும் விரிவுபடுத்தப்பட இருக்கிறது. ஏற்கனவே இருநூற்று தொன்னூற்று நான்கு உணவகங்கள் இருக்கும் நிலையில் புதிதாக முன்னூற்று அறுபது உணவகங்கள் மாநிலமெங்கும் திறக்கப்பட உள்ளது. இதற்கான ஏற்பாடுகள், அம்மா உணவகங்களின் அடுத்த இலக்குகள் குறித்த விரிவான தகவல்களை கொடுக்கிறார் எமது செய்தியாளர் அன்பு செல்வன்.
ஏழை எளிய நடுத்தர மக்கள் மற்றும் கூலி தொழில் செய்யக்கூடிய மக்கள் வந்து குறைந்த விலையில் தரமான உணவு உட்கொள்வதற்காக அம்மா உணவகம் சென்னையில் கடந்த பிப்ரவரி மாதம் திறக்கப்பட்டது. சென்னையில் பதினைந்து உணவகங்கள் திறக்கப்பட்டு பொதுமக்களிடையே ஏற்பட்ட வரவேற்பை தொடர்ந்து சென்னையில் இருக்கக்கூடிய இருநூறு மண்டலங்களுக்கும் விரிவுபடுத்தப்பட்டன.
நான் இப்போது முதல் முறையாக இந்த அம்மா உணவகத்தை வந்து பார்த்தேன். பார்க்கும்போது உண்மையாகவே நான் என்ன ஃபீல் பண்ணேன்னா, அந்த இவ்வளோ நாட்களாக இந்த அம்மா உணவகம் வராத போது ஜனங்கள் வந்து இங்கேயும் அங்கேயும் அலக்களிக்கப்பட்டு எந்த ஒரு ஹோட்டல் இருக்குமா, எதனா ஒரு சின்ன ஒரு உணவகம் இருக்குமான்ட்டு அலைந்த நாட்கள் உண்டு. ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கூட அவங்க வந்து அதிகமாக இருபது ரூபா, முப்பது ரூபா, ஒரு நாற்பது ரூபா, ஒரு குறைஞ்சது ஒரு முப்பது ரூபா சாப்பாடு தான் இந்த சென்னையில். குறைஞ்ச அந்த அந்த பணத்தில் இவ்வளோ ஒரு சுவையான ஒரு ஆகாரத்தை சாப்பிட்றாங்கன்னா உண்மையாகவே இந்த அம்மா உணவக ஜனங்கள் பயனடைஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
குறிப்பாக சாம்பார் சாதம், தயிர் சாதம் உள்ளிட்ட குறைந்த விலையில் போடுவதன் காரணமாக அதிகபட்சமான எதிர்பார்ப்புகள் நிலவியது. இந்த சூழ்நிலையில் தமிழகம் முழுவதும் அதை அதிகப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்ததைத் தொடர்ந்து மதுரை மாநகராட்சியை பொறுத்தவரை பத்து உணவகமும், அதற்கு அடுத்ததாக பிற நகராட்சிகளை பொறுத்தவரை வந்து பதினோரு உணவகம் திறக்கப்பட்டது. மொத்தமாக வந்து தமிழகத்தில் இருநூத்தி தொண்ணூற்றி நான்கு உணவகங்கள் திறக்கப்பட்டிருந்தன. இந்த சூழ்நிலையில் மேலும் பொதுமக்கள் வந்து ஆர்வமுடன் வந்து குறைந்த விலையில் தர தரமான உணவு உட்கொண்டு இருப்பதால் தமிழக முதலமைச்சர் ஜெயலலிதா முன்னூற்றி அறுபது உணவகங்கள் தமிழகம் முழுவதும் திறப்பதற்கு உத்தரவிட்டிருக்கிறார். சென்னையில் மீண்டும் இருநூறு மண்டலங்களில் தலா ஒரு உணவகங்கள் திறக்கப்பட இருக்கின்றன. மதுரை மாநகராட்சியை பொறுத்தவரை ஒரு உணவகம், திண்டுக்கல் மற்றும் கோவை, தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஒரு உணவகம் திறக்கப்பட இருக்கிறது. நகராட்சிகளில் நூற்றி இருபத்தி ஒன்பது உணவகங்கள் திறக்கப்பட இருக்கின்றன. மொத்தமாக உணவகங்கள் வந்து திறக்கப்படுவது வந்து அறுநூத்தி ஐம்பத்தி நான்கு உணவகங்கள் வந்து தமிழகத்தில் திறக்கப்பட்டதற்கு பின்பாக இருக்கும். சென்னையை பொறுத்தவரை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் அம்மா உணவகம் திறக்கப்பட்டு இங்கு வரக்கூடியவர்கள் பல்வேறு ஊர்களிலிருந்து வரக்கூடியவர்கள் வந்து உணவு வாங்குவதற்கு அதிக காசுகள் கொடுக்க வேண்டியது இருக்கிறது. வெளியே செல்ல வேண்டிய சூழ்நிலையில் இங்கு திறக்கப்பட்ட உணவகத்திற்கு வரவேற்பு இருந்தது. அதனைத் தொடர்ந்து தற்போது வந்து ஆர் எஸ் ஆர் எம் மருத்துவமனை, திருவல்லிக்கேணி இருக்கக்கூடிய கஸ்தூர்பாய் மகப்பேறு மருத்துவமனை, குறிப்பாக ராயப்பேட்டை அரசு மருத்துவமனை மற்றும் கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைகளில் வந்து அம்மா உணவகங்கள் திறப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன.
அக்கா நல்லா இருக்கு. திறந்தா நல்லா தான் இருக்கும். ஏன்னா ஜனங்கள்லாம் வெளியே போய் வாங்கி சாப்பிட்றாங்க. திறந்தா நல்லா தான் இருக்கும். எங்கள் வீட்டுக்காரெல்லாம் சாப்பிட்ருக்காங்க. லஞ்சு கட்டாத போதெல்லாம் வெளி அங்கே தான் வாங்கி சாப்பிட்றாங்க. நல்லா தான்.
எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, நீங்கள் அட்மிட் பண்ணி செஞ்சோம். சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறது பார்த்தா அம்மா ஹோட்டல் இருந்தது. இங்கே வந்தால் நல்லா இருக்குது சாப்பாடு. காலையில் வந்தால் ஒரு ரூபாய் இட்லி கிடைக்குது.
பொங்கல் கிடைக்குது, நல்லா இருக்குது சாப்பிட்றது. வயிறு ரொம்ப சாப்பிட்றோம், பைசாவும் கம்மியாக ஆகுது. வெளியே போனால் முப்பது ரூபா நாற்பது ரூபா ஆகுது ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்டா. இங்கே வந்தால் ஒரு நாளைக்கு முப்பது ரூபாலே முடிஞ்சிடுது. வயிறு ரொம்ப சாப்பிட்டு திருப்தியாக போகிறோம். நைட்டு சப்பாத்தி, மத்தியானம் கருவேப்பிலை சாதத்துலேருந்து தக்கா தக்காளி சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம் வகை வகையாக செஞ்சு கொடுக்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது.
இங்கு ராஜீவ்காந்தியில் இருக்கக்கூடியவர்களே வந்து இங்கு திறக்கப்பட்ட உணவகம் மிகவும் தங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருப்பதாகவும் மேலும் பல்வேறு மருத்துவமனைக்கு திறப்பது மிகவும் நல்லது எனவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதைத் தொடர்ந்து பொதுமக்களிடையே நல்ல வரவேற்பு ஏற்பட்டிருக்கிறது.
நல்லா இருக்கும். எல்லாம் வெளியில் போகிறாங்க. ஏதோ உள்ளே இருந்ததுன்னா ஏதோ சாப்பிட்டுட்டு இங்கேயே இது பண்ணிப்பாங்க. அங்கே ஐம்பது ரூபா கொடுத்து சாப்பாடு சாப்பிட்றதோட இங்கே ஏதோ பத்து ரூபா சாப்பிட்றவங்க பத்து ரூபாய்க்கு சாப்பிட்லாம். சாப்பிட முடியாதவங்க அஞ்சு ரூபாய்க்கு சாப்பிட்டா போதும். அதே மாதிரி டிஃபனும் சாப்பிட்டா போதும். நல்லது தான் திறந்தா.
சத்தியம் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சந்தோஷுடன் அன்பு செல்வன்.